வந்து மரியாள் குறித்து நம்ம பெந்தகோஸ்து சபையில நம்ம வந்து பேசி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா மரியாள் வந்து எப்படி வந்து தேவனுடைய அஹ், கீழ்ப்படிதல அஹ், கீழ்ப்படிதலா இருந்தாங்க, ஆஹ், அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி வந்து அவங்களுடைய கணவனுக்கு கீழ்ப்படிதலா இருந்தாங்க அப்படின்றத வந்து மத்தேயு ரெண்டு பதிமூணு அந்த ஒரு வசனம் மட்டும் படிக்கலாம். அவர் கடவுளுக்கு எப்படி கீழ்ப்படிதலா இருந்தாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கபிரியேல் தூதர் வந்து சொல்லும்போது, இதோ அஹ், தேவனுடைய அடிமை, உம் வார்த்தையின்படியே ஆகட்டும் சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாங்க. ஆனா அவங்க அந்த காலத்துல கல்யாணம் ஆகாம, திருமணம் ஆகாம வந்து ஆஹ், கர்ப்பம் தரிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? கல்லெறிஞ்சு கொன்னுடுவாங்க. ஆனா அதை குறித்து அவங்க வந்து எந்த ஒரு பயம் பயமும் பயப்படல. இது வந்து தேவனிடத்துல இருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கீழ்ப்படிஞ்சாங்க. சோ அந்த ஒரு கீழ்ப்படிதல், அவங்க அந்த ஒரு ஆஹ், தைரியம் வந்து கர்த்தர் பார்த்தாரு, எப்பவுமே அவங்க கூட இருந்தாரு. ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை டக்குன்னு படிச்சிருவோம்.
அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக்கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு.
எகிப்துக்கு ஓடி போய் என்ன இது வந்து எப்ப நடக்குதுன்னு தெரியும். அந்த மூணு ராஜாக்கள் மூணு ஞானிகள் வந்து பார்த்தது போனதுக்கு அப்புறமா ஆஹ் வா- வானதூதர் வந்து யோசேப்புக்கு வந்து க- கனவுல சொப்பனத்துல தோன்றி, நீங்க வந்து ஏரோது வந்து க- பிள்ளையை கொல்றதுக்கு வகை தேடுறான், நீங்க வந்து என்ன பண்ணணும், எகிப்துக்கு எப்பவே ஓடி போகணும். ஆஹ் இயே- இயேசுவை வந்து மரியாள் பெற்றெடுத்து ஒரு எட்டு நாள் தான் இருக்கும் இல்லையா? அப்பதான் வந்து இவர்கிட்ட மெல்கிசேதேக் கிட்ட போய் அவங்க வந்து காணிக்கை அ- அர்ப்பணிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா வந்து என்ன ஆகுது, உ- உடனே நீங்க தப்பிச்சு ஓடி போகணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. அந்த ராத்திரியில அவர் அடுத்த நாள் அவர் வெயிட் பண்ணல, சரி மரியா ரொம்ப டயர்டா தூங்குறாங்க, இப்பதான் குழந்தை பெத்த உடம்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெயிட் பண்ணல. அப்பவே வந்து அவர் எழுப்புறாரு, வாங்க நம்ம வந்து எகிப்துக்கு தப்பி ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பி ஓடுறாங்க. அவங்க அந்த வசனத்துல வந்து அவங்க ஆஹ் தே- அந்த வானதூதர் என்ன சொல்றாரு, எகிப்துக்கு தப்பி ஓடி போங்கன்னு தான் சொல்லி போட்டிருக்கு. அந்த டைம்ல அவங்க டக்குன்னு எந்திரிச்சு என்ன பண்றாங்க, அந்த ராத்திரியே எந்திரிச்சு கழுதையில ஏத்திக்கிட்டு அவங்க ஓடி போறாங்க. அவங்க மெதுவா நடந்து போகல, ஓடி போறாங்க. அந்த ஒரு கீழ்ப்படிதல் அவங்க வந்து ஆஹ், தேவனுக்கும் சரி, இல்ல அவங்க ஆஹ், கணவனுக்கும் சரி, அவங்க வந்து உலக பிரகாரமான வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க, கணவனுக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்திலுமே சரி, மரியாள் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.